Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணு கழுத்தில் வந்து ஆகாஷ் வந்து வலுக்கட்டாயமாக தாலியை கட்டிட்டாப்புல அணுவுக்கே தெரியாமல். இதுக்கப்புறம் கட்டின தாலியை அறுக்க முடியாது இல்லையா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அணுவோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போனால் எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ என்ன தான் கோவப்பட்டாலும் வேறு வழியே இல்லை. இதுக்கப்புறம் அனு ஆகாஷ் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. அணுவை வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ராகவ் தான் அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அழைச்சிக்கிட்டு போன உடனே தன்னோட சித்தி சுந்தரியை கூப்பிட்டு ஒரு ஆரத்தி தட்டியோட வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராகவ் கூப்பிட்றாப்புல. ஸோ ராகவ் எதுக்கு சொல்கிறாப்புல அப்படின்னு கூட தெரியாமல் அவங்க மாட்டுக்கு ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு போனால் வெளியில் அணுவும் ஆகாஷும் திருமண கோலத்தில் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. நேராக போயிட்டு அணு கழுத்தில் இருக்கிற தாலியை பிக்கிறதுக்கு தான் சுந்தரி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க ஆகாஷ் மேலே தான் தப்பு, அணு ஒரு தப்பும் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. இதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.